முதல்ல நம்ம பார்க்க போகிறது அல் ஜவுஃப். அல் ஜவுஃப் அப்படின்னா நான் என்ன சொன்னேன்? வாயின் உள் காலியான பகுதியிலிருந்து உச்சரிக்கக்கூடிய எழுத்துக்கள். இது வந்து அல் ஜவுஃப் எப்போ எந்த மாதிரி லெட்டர்ஸில் வரும் அப்படின்னா, மத்துடைய எழுத்துக்கள் வந்து 3 இருக்குது அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? அலிஃப், வாவ், யா. இந்த அலிஃப், வாவ், யான்றது மத்துடைய எழுத்துக்கள். இப்போ அலிஃப்க்கு முன்னாடி உள்ள எழுத்துல ஹரக்கத் ஃபத்ஹா, ஃபத்ஹானா ஜபர், ஜபர் வந்துருந்துச்சுன்னா இது அல் ஜவுஃபுடைய லெட்டர் நம்ம சொல்லணும். அதே மாதிரி வாவுக்கு முன்னாடி தொம்மா பேஷ் வந்துருந்துச்சுன்னா இது அல் ஜவுஃபுடைய லெட்டர். யாக்கு முன்னாடி கஸ்ரா, கஸ்ரா வந்துருந்துச்சுன்னா இது அல் ஜவுஃப், கஸ்ரானா ஜேர், அல் ஜவுஃபுடைய லெட்டர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த 3 எழுத்துக்களுமே இந்த ஹரக்கத் அதுக்கான தோதுவான ஹரக்கத் பெற்று வந்திருந்தாதான் இது அல் ஜவுஃபுடைய லெட்டர்ஸாக இருக்கும்.